அனைவருக்கும் குறிஞ்சி கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி அறக்கட்டளை மற்றும் குறிஞ்சி பயிற்சி மையத்தின் சார்பாக காலை வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் இன்று ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரூப் ஃபோர்க்கான ஆன்லைன் கிளாஸஸ் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி நைட் எட்டு மணிக்கு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. இது சம்மந்தமான டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பயனுள்ளதாக கேட்கும். முழுசாக அந்த காணொலியை முழுசாக கேளுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய குறிஞ்சி கல்வி மற்றும் சமூக வளர்ச்சி அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஆன்லைன் கிளாஸஸோட ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபாய் தான் போட்டிருக்கோம். நீங்கள் அதை ரெண்டு பேமெண்ட்டாக கொடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி இந்த கிளாஸ் கிளாஸஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வரைக்கும் கொண்டு போயிடுவோம். உங்களுக்கு போர்ஷன்ஸ் முடிச்சு உங்களுக்கு டெஸ்ட்டு ப்ராப்பராக எல்லாமே வந்துடும். ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருவோம், டெஸ்ட் கொடுத்துருவோம், கிளாஸஸ் ஆன்லைன் கிளாஸஸ் கொடுத்துருவோம். எல்லா பாடமுமே வந்துடும். தமிழ், மேக்ஸு, சி ஜிஎஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா க morning and evening classes batches கொடுக்க ஆரம்பிச்சிரு கொடுத்துருவோம். சேனல்ஸ் உங்களுக்கு இதை பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீஸ் டீட்டெயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, என்னடா எப்படி நடத்துவாங்கன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக தெளிவான ஒரு ஆசிரியரை வச்சு தெளிவாக உங்களுக்கு எல்லா பாடத்தையும் புரிகிற மாதிரி உங்களுக்கு நடத்தி அதற்கான வினா வினாக்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த இந்த கிளாஸஸில் எப்படி சார் சேர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளாஸஸ் டெமோ கிளாஸஸ் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நைட் எட்டு மணிக்கு நம்ம கூடிய நடக்கக்கூடிய கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம். கிளாஸஸோட லிங்க்கு நம்ம தர்றோம். இன்றைக்கி அந்த கிளாஸஸ் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பயன்பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஒரு WhatsApp group லிங்க் தருவோம், அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய கிளாஸஸோட லிங்க் வந்து நம்மளுக்கு அதில் கிடைக்கும். இன்றைக்கி நைட் எட்டு மணிக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிளாஸஸில் யார் யார் ஜாயின் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அட்டன் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இந்த சேனலை முழுசாக அந்த வீடியோ கேட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே டெமோ கிளாஸஸ் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நைட் எட்டு மணிக்கு நமக்கு நடக்கக்கூடிய அந்த கிளாஸஸில் யார் யார் விருப்பங்களோ ஜாயின் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்து நம்ம கொடுக்குறோம். அடுத்த ஒரு பிரிதொரு வீடியோவில் உங்களை உங்களை சந்திக்கிறோம். அடுத்து பிரிதொரு நமக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்து எப்போ வரும் என்னங்கிறத உங்களுக்கு ஃபர்தராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி பல தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கள் சேனலோட தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம Tnpsc மட்டும் இல்லை, TET, டிஆர்பி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கும் நம்ம பயிற்சி வகுப்புகள், பய இலவச தேர்வுகள், பயிற்சி தேர்வுகள் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. All the best. முயற்சி பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி. நன்றி.